ஏங்க நான் ரெடி ஆயிட்டேன், போலாமா?
எதுக்கு மது இவ்வளோ பெரிய பேகு? பத்து நாளா இருக்க போறோம், ஒரு நாள் தானே.
ஏங்க இன்னைக்கு போகிறோமா? அங்கே போய் நைட்டு ஒரு ட்ரெஸ்ஸு, நாளைக்கு ஃபுல்லாக ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு மாற்றணும். அப்புறம் கிளம்புற அன்னைக்கு எப்படினாலும் ஆறு செட்டு தேவைப்படுங்க.
சரி, உனக்கு என்ன வேணுமோ நீ போட்டுக்கோ, வா போலாம்.
எங்க தான் போறா உன் பின்னாடியே போய் பாத்துருவோம். இவங்களுக்கு தெரியாம பின் சீட்ல ஏறி உட்காந்துடணும். ஆமா.
ஏங்க அத்தை கிட்ட சொல்லாம இப்படி விடிய காலமே போறோமே, திட்ட மாட்டாங்களா?
சொன்னா மட்டும் சந்தோஷமாவா அனுப்பும்? திட்ட தான் செய்யும். அதெல்லாம் இப்ப அப்புறம் வந்து பார்த்துக்கலாம்.
எம்பிட்டு திமிர் இருக்கும். தாய்க்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கானா செத்த பையன். வார வார நீங்க அப்படி ரெண்டு பேரும் என்னதான் பேசுதியோன்னு ஒட்டு கேட்க வாரேன்.
ஏங்க மெதுவாவே ஓட்டுங்க, எனக்கு ரொம்ப வேகமா போனா பயமா இருக்கும்.
லூசு, இதை விட மெதுவா போனா நீ நடந்து தான் போகணும்.
<laughs>
எவ்வளோ அழகா சிரிக்க தெரியுமா? சலங்கை ஒளி மாதிரி இருக்கு.
ஏ புலவுனி பாண்டியன் என்ன போய் புலவுறான்? இவ கழுத கணக்கெல்லாம் சிரிச்சா அம்மா என்ன நடிப்பு நடிக்க அந்த பையன் உள்ள.
இந்த ட்ரெஸ்ல நீ பார்க்க எவ்வளோ அழகா இருக்க தெரியுமா? எல்லா சினிமா நடிகையும் தோத்து போயிருவாளுவோ.
சும்மா கதை விடாதீங்க.
பயங்கரமான ஆளா இருப்பான் போலயே. எப்படிலாம் போய் பேசிட்டு இருக்கான். என்ன மனசு இவன்? ஆ ரொம்ப ஓவரா போறான். எனக்கு கோவமா வருது தெரியுமா இதெல்லாம் பார்க்கும்போது.
அந்த பேக் எதுக்கு கையில வச்சுக்கிட்டு இருக்க? பின்னாடி தூக்கி போடு.
ஆ சரிங்க.
எம்மா
என்ன சத்தம்? பின்னாடி பாரு.
ஏங்க சவுண்ட பார்க்கும் போதே தெரியலையா உங்களுக்கு? ஏதோ எருமை கத்துது.
எம்பிட்டு திமிர் இருக்கும். ஏன் செத்தவளுக்கு எருமை மாதிரி இருக்காம எருமை மாதிரி நான் மட்டும் இப்ப உள்ள இருக்கிறது தெரிஞ்சது நான் இவளை சும்மா விட மாட்டேன்.
உனக்கு என்ன வேணாலும் கேளு, என்ன ட்ரெஸ்ஸு, நகை, நல்ல சாப்பாடு எல்லாமே நான் உனக்கு வாங்கி தரேன். இந்த ரெண்டு நாளும் நீ நல்லா என்ஜாய் பண்ணணும்.
ஆ சரிங்க.
இந்த தாய்க்கு ஒரு நெக்லஸ் வாங்கி கொடுத்துருப்பானா? நானா வாங்கினாதான் உண்டு. திருட்டு பையன்.
வர வர என்ன ட்ரெஸ் போடுற நீ? போட்டதே திருப்பி திருப்பி போடுற. உனக்கு ஒரு நூறு ட்ரெஸ் வாங்கணும் பத்துக்க.
ஏ அம்மா நூறு ட்ரெஸ்ஸா? அதெல்லாம் வேண்டாங்க, எனக்கு ஒரு நாலு ட்ரெஸ் போதும்.
சும்மா இரு. சினிமா நடிகையெல்லாம் ஒரு வாட்டி போட்ட ட்ரெஸ்ஸை திருப்பி போட மாட்டாவோ. அதே மாதிரி தான் உனக்கு நான் நிறைய ட்ரெஸ் வாங்கி தருவேன். நீ ஒரு வாட்டி போட்டதை இன்னொரு வாட்டி போடக்கூடாது.
ஏம்மா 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 பெரிய ராஜ குடும்பத்து மகாராணி கூட தோத்து போயிருவா. இந்த பையன் என்ன வரத்துக்கு வாரம் பத்தியா? துட்ட கரியாக்க அலையுதாம்மா.
நம்ம இந்த ட்ரிப்பு முடிச்சு போகும்போது ஒரு நல்ல நகை கடையில் போயிட்டு உனக்கு கையில் உன் பேரும் என் பேரும் போட்டு ஒரு மோதிரம், அப்புறம் உனக்கு நம்ம ரெண்டு பேரோட ஃபர்ஸ்ட் லெட்டர் வச்சு ஒரு பிரேஸ்லெட்டு, அப்புறம் அதே மாதிரி கழுத்துலையும் நீ எப்போவுமே உன்னோடதும் என்னோட பேரும் சேர்த்து ஒரு டாலர் போட்டுக்கணும். அதே மாதிரி நானும் போட்டுக்கிறேன். நம்ம அப்படி வாங்குவோம் சரியா? நம்ம ஒரு இணை பிரியாத ஜோடிகளாக இருக்கணும்.
ஆ சரிங்க.
ஏ எம் ஆர்யா மது அப்படி போடணும், சரியா?
சரிங்க. ஏங்க நீங்க ரொம்ப பாசமா இருக்கியோ?
இந்த தாய் பேரு வடிவு. ஒரு நாளாவது வீண் போட்டிருப்பானா? அந்த பரிதாபமான தகப்ப இருக்கார்ல, அவர் பேரு கணேசன். ஜீனை ஒரு நாளாவது போட்டிருப்பானா? நேத்து வந்தவளை எம்மு போட போறானாமே எம்மு.
சரி, வழியில ஏதாவது கடையில நல்லா சாப்பிட்டுட்டு போவோம், சரியா? விடிய காலவே கிளம்பிட்டோம்ல.
சரிங்க.
எதுக்கு எடுத்தாலும் சரிங்க சரிங்க. மூஞ்சிய பாரு குரங்கு.
கீதாக்கா, இப்படியே இருந்தால் உருப்பிட முடியாதுக்கா. நான் ஒரு ரோசனை பண்ணியிருக்கேன், அது என்னன்னு கேட்கலா?
சொல்லு, எப்படி வழங்காத யோசனையா தான் இருக்கும். சொல்லு சொல்லு.
ரொம்ப நாள் ஆச்சுக்கா பிஸ்னஸ்லாம் பண்ணி. நான் ஒன்றும் என்னெல்லாமோ பிஸ்னஸ் பண்ண ஒன்றும் ஓடலை. ஆனால் கைவசம் ஒரு சூப்பர் பிஸ்னஸ் ஒரு ஐடியா தோணுச்சுக்கா. நம்ம பனிமலர் பாட்டி வீட்டில் ஒரு கேன் பால் கேனை தூக்குவோம். நல்ல ஒரு மரத்தடியில் போய் உட்காந்து நல்ல பால் கோவா கிண்டி ஒரு சின்ன சின்ன டப்பாலையோ இல்லைன்னா ஒரு பேப்பர்லையோ அடைச்சி நம்மளே வீடு வீடாக போய் போட்டா என்ன?
வீடு வீடா போட போறியா? எல்லா வீட்லயும் தூக்கி வீச போறியா?
மெண்டல் ஏஞ்சல், வீடு வீடாக போட போகிறேன்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயா போய் கொண்டு போய் விற்றா என்ன?
அருமையான ஐடியா, ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு பாக்கெட் ஐம்பது ரூபான்னு வித்தா கூட நல்ல லாபம் கிடைக்கும். அழகா பண்ணலாமே. யாருக்கு இதுல பால் கோவா கிண்ட தெரியும்?
யாரதான் இங்க ஒழுங்கா கிண்டுவா? ஒருத்தருக்கும் தெரியாது. சும்மா பால்கோவா கிண்டுறது பெரிய விஷயமா? பால் சீனி கொஞ்சம் மாவை போட்டு கலக்கினா பால்கோவா.
அது கூட கொஞ்சம் மற்ற மற்ற பொருட்களையும் போட்டு கிண்டணும்னா சுவையான பால்கோவா ரெடியாக போகுது. ஒரு ஆள் கொண்டு போய் விற்றுட்டு வந்துட்டோன்னா முடிஞ்சு போச்சு. என்ன சொல்லுதீங்க எல்லாரும்?
எனக்கு டபுள் ஓகே.
பங்கச்சக்காவை இதில் சேர்க்க வேண்டாம், ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருப்போம். நம்மளே செய்வோம். செஞ்சுட்டு லாஸ்ட்ல எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா அவளை நம்ம கூட்ட போய் விற்கிறதுக்கு கூட்ட போவோம்.
ஆமாம், கீதாக்கா சொல்கிறது கரெக்டு தான். பங்கஜக்கா ஏதாவது குறை சொல்லிக்கிட்டே இருக்கும். அதனால நம்மளே செய்வோம். அப்புறம் பங்கஜக்காவும் பாவம் தானே, எப்போவுமே அடுப்படியிலே போட்டு கொள்ளுதோம்ல. அந்த வாட்டி நம்மளே நல்லா செஞ்சுட்டு அப்புறம் அந்த அக்காவை கூப்பிட்டு விடுவோம்.
ஒரு பெரிய பால் கேன் நிறைய பால் எடுக்கணும்னா அதுக்கு நிறைய காசு தேவைப்படுமே. பனிமலர் பாட்டிக்கு காசு கொடுக்கணுமே.
பனிமலர் பாட்டி ஒரு நாளைக்கு நாலு கேன் பால் கறக்காவோ. ஒரு கேன் நம்ம எடுக்கிறதால ஒன்றும் குறைஞ்சிராது. பால் கோவா எல்லாம் விற்றுட்டு அப்புறமா அந்த காசை நம்ம திருப்பி கொடுத்துருவோம்.
ஏற்கனவே அது பால் கேனை நம்ம களவாண்டுட்டு போய் அதுகிட்ட விளக்கு மாத்தாடி வாங்கணுமே, பயமா இருக்கே.
இந்த முறை அப்படி ஆகாது, நான் கேரண்டி கொடுக்கேன்.
இடியப்பன் மெதுவாக போ போல போய் அது வீட்டில் போய் ஒரு கேனை எடுத்துட்டு வந்துட்டு நாங்கள் அங்கே போய் அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆ, ரிஸ்க்கான வேலை மட்டும் நான் போனோமா, இவங்க வலிக்காமல் உட்காந்து அடுப்பில் பால் கோவா கிண்டுவாங்களாமே.
போமா, நீ ஒல்லியா இருக்க, டபக்குன்னு ஓடிட்டு டபக்குன்னு வந்துடுவ. சீக்கிரம் போ.
ஏட்டி, அப்போ நான் போய் தூக்கிட்டு வரேன்னே, ரெடியாக இருங்க போங்க.
ஆ சரி டி.
எம்மாடி, இந்த விளக்குமாறு இங்கெல்லாம் கிடக்கு. ஏற்கனவே இதை கொண்டு தானே அந்த பாட்டி நம்மளை அடிக்கடி அடிச்சாவோ.
Hello, Nettavalli.
Hello Rose, கவாரியோ?
Yeah, I am fine. What are you doing now?
ஆமாம் ஆமாம், வாட்டர் பிடிக்கணும், வந்து கேன் எடுத்துக்கிறேன்.
No, no, this is milk can.
போடி இங்கிலீஷ் மூஞ்சி.
Hey, hey, don't take, don't take.
நல்ல மருமவா, நல்ல மாமியாருக்கு சலர அடிப்ப போல. போ, நீ என்ன பாலை விற்க போற? பேசாம கடை ஓடு.
Oh my God, Pani Malar Anchi, Pani Malar Anchi. No, she is gone.
வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன், பால் கேனை கொண்டு வந்து விட்டேன்.
சரி, அப்ப அடுப்பை மூட்டிடுவோம்.
ஏம்மா இந்த அக்கா இதுக்கு வந்து உட்காந்துருக்காவோ?
ஏன் எங்க அக்காவை மட்டும் தான் சேப்பையில என்ன சேர்க்க மாட்டேலோ? நானும் உங்க பால்கோவான்னு தின்ற மாட்டேன் மட்டி, சொல்லி தரேன் எப்படி கேளுன்னு சொல்லி தர மாட்டி. நெட்டவள்ளி ஒரு பெரியவங்க இருக்கட்டும், அப்பதான் பக்குவம் பார்த்து சொல்லுவாங்க. எனக்கே சமையலை பத்தி ஒண்ணுமே தெரியாது, நானே நேர போக்குக்கெல்லாம் வந்து உட்காந்துருக்கேன். முதல்ல ஒரு அடுப்பை மூட்டுங்க டீ. இருங்க கொண்டை கட்டிக்கிறேன். ஆ, ஒரு பெரிய பாத்திரத்தை எடுத்து வச்சு அதுல பாலை கொட்டுங்க. ஏ அப்ப பாத்திரம் நல்ல பெருசாலாம் இருக்கு, நிறைய பால் இருக்கோ? ஆமா நிறைய இருக்கு. முதல்ல நீங்க சொல்லுங்க சீக்கிரம்.
பாலை நல்லா ஊத்தியாச்சே, நல்ல நுரையா இருக்கு பத்தியலாக்கா. ஆ பானுமதி அக்கா, அடுத்து என்ன செய்யணும்னு சொல்லுங்க.
எட்டு சுந்தரி, நீ போய் உங்க வீட்டுல இருக்கிற மஞ்சள் மசாலா ஜாமான் தூக்கிட்டு வா. உப்பு, புளி, அதுக்கப்புறம் எலுமிச்சைப்பழம், மசாலா பொடி எல்லாம் எடுத்துட்டு வா.
ஏக்கா இதெல்லாம் பால் கோக்கா போட்டுக்கிட்டு வாவளா?
இம்மா எங்க ஊர் பேக்கரியில நான் கிண்டதை பாத்திருக்கமா, நல்லா தெரிய போய் தான் சொல்லுதேன். ஒரு பெரிய ஆள் சொன்னா வந்து கேளுங்க.
எட்டி நீ எல்லாம் எடுத்துட்டு வாப்போ.
நான் வீட்டுல சாம்பார் வைப்பேன், ரசம் வைப்பேன், தயிர் சாதம் கிண்டுவேன், அதுக்கப்புறம் காப்பி போடுவேன். இது தவிர்த்து நமக்கு எந்த சமையலும் தெரியாது. நம்ம கல்யாணம் ஆகி மூணு வருஷம் தானே ஆகுது. ஒரு வயசுல பெரிய பொம்பளை சொல்லுதல்ல, நம்ம எடுத்துட்டு வருவோம்.
பால் நல்ல பொங்க பொங்க அது ஒரு மாதிரி நல்ல மனம் வருதுன்னே. பால் எப்படி மணக்குனா பால்கோவா எப்படி மணக்கும்?
நான் பால்கோவா கிண்டி நீ பார்த்ததில்ல. இந்த பால்கோவா மட்டும் கிண்டுறேன், அதுக்கப்புறம் பாரு மேனேஜர் என் பிறத்தால எப்படி வராருன்னு.
ஏ சுஷ்மி, நீங்கள் தலையில என்ன தண்ணி குடிச்சாலும் மேனேஜர் உங்க பின்னாடி வரமாட்டாரு. அவர் ஏற்கனவே கமிட்டடு, சரியா?
நான் உன்கிட்ட எதுவும் கேட்கலனே, நான் என் பால்கோவா பக்குவத்தை தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதை பெருமையா சொன்னேன், நீ உடனே வந்துடாத.
ஏட்டி இளிச்சக்க சரோஜா எங்க?
ஆ அவங்க பழ கடைக்கு போயிருப்பாவோ. பால்கோவெல்லாம் கிண்டி போய் பழ கடையில் போய் கொடுத்துட்டு வருவோம்.
வந்து விட்டேன், நான் வந்து விட்டேன், மசாலா சாமானை தூக்கிட்டேன்.
ஐ அம்புட்டு எடுத்துட்டு வந்துட்டால, எல்லாமே இருக்கு இதில். சரி கொண்டா ஒன்று ஒன்றா போடுவோம்.
ஆ, முதல்ல நல்லா பால் நுரையோட வருது பத்தியா? இப்ப அதுல லேசா வத்துப்பொடி போடு.
ஏக்கா ஒரு கையளவு இருக்கு போதுமாக்கா?
ஏம்மா பால் கோவலை போய் காரத்தை போட சொல்றதால எனக்கு என்னமோ சரியாவே படலட்டி.
ஏக்கா உண்மையிலேயே உங்கள் ஊர் பால்கோவாவில் அப்படி காரம் போடுவாங்களாக்கா? ஏன்னா பால்கோவா இனிச்சு தானக்கா கிடக்கு. உண்மையே சொல்லுங்கக்கா, ஏமாத்தாதியோ.
ஏ கடவுளே, இவ்வளோ பெரிய பாத்திரத்துல ஒரு கொஞ்சோண்டு உரப்பு பொடி போடுறதால ஒண்ணுமே ஆகாதுட்டி. அது நல்ல ஒரு மாதிரி கலர் கொடுத்து நல்லா செவந்து ஒரு மாதிரி அழகா வரும். நீ சொல்றதை மட்டும் செய்.
சரி வயசுல பெரியவோ சொல்கிறாவோ போடுவோம், அவங்க ஊர் பால்கோவா போல.
அடுத்து கொஞ்சம் மஞ்சத்தூள் போடு.
இவ்வளோ போடட்டா?
ஏ அம்மா, பால் என்ன மஞ்சள் போட்டு குளிக்கவா போகுது? கொஞ்சம் போடுறதுல பாதி போட்டா போதும். அளவு என்ன அளவா எடுக்கா? சை, சொல்றது ஒழுங்கா செய்த அளவுலா? ஆ, இம்பிட்டு போதும் போதும், போடு போடு. மஞ்சள் பொடி வாசத்துக்கே பால்கோவா நல்லா மணக்குமே.
எந்த ஊர்ல பால்கோவா மஞ்சள் கலர்ல இருக்கும், வெள்ளை கலர்ல தானே இருக்கும்?
அடியே கூறுகட்ட சிரிக்கி, நல்ல சுத்தமான பால்ல நல்ல முறைப்படி செய்யற பால்கோவா நல்ல ஒரு மாதிரி லைட் மஞ்சள்ல தான் இருக்கும். வெள்ளை வெள்ளைன்னு இருக்கிற பால்கோவால நல்ல மைதாவை போட்டு கிண்டி இருப்பான். உனக்கு என்னதான் தெரியுமோப்பா, பேண்ட் சட்டையை போட்டு அலையதான் லாய்க்கு. நல்ல புதுவித பால்கோவா கிண்டி ஊர் பூரா கொடுத்துடணும். எல்லாரும் தின்னுட்டு சாவதுக்கு என்னைய மட்டும் மேனேஜர் கூட சேர விடாம பண்ணுதிலாட்டி அதான் உங்களுக்கெல்லாம் தப்பு தப்பா பால்கோவா செய்ய சொல்லி கொடுக்கேன்.
ஏக்கா அடுத்து என்ன போடணும்க்கா? இல்லை எல்லா பொடியும் வச்சிருக்காவ.
ஏம்மா ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடு. பானுமதி ஆண்டி, எந்த ஊர்ல பால்கோவா உப்பா இருக்கும்? ஏம்மா பத்து லிட்டர் பால்ல ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறதுனால ஒண்ணும் உப்பு கரிச்சிடாது. அது உப்பு இனிப்பு சேர்ந்து கலந்து ஒரு மாதிரி நல்லா வரும் பத்துக்க.
கரெக்டாக ரெண்டு ஸ்பூன் தான் இருக்கும்.
ஆ நல்ல பக்குவம் கரெக்டா வந்துடணும், அதான் முக்கியம். சரி, அடுத்து நல்ல புளி இருந்ததுன்னா கொஞ்சம் கரைச்சி போடுமா. ஆ புளி இருக்கு, இந்த அஞ்சு நிமிஷத்துல ஊற வச்சு புளி கரைசல் தாரேன்.
ஏக்கா புளியை ஊற்றட்டுமா?
ஏட்டி ஒண்ணுன்னா கேட்காதட்டி, சட்டுப்புட்டுன்னு ஊத்து.
ஏக்கா பால்கோவா வெள்ளையாக தானே வரும். இது எனக்கு ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் வந்திருக்கு.
என்ன இது ஒரு மாதிரி அசிங்கமா குரங்கு மாதிரி சிரிக்கி. என்னைய மேனேஜர் கூட சேர்த்து வைக்காம இவங்க இழிச்சக்கா புளிச்சக்கான்னு அவளுக்கே சப்போர்ட் பண்ணுவீங்கல்ல, அதான் டி இது பேரு பால்கோவா இல்ல வேஷம்.
ஏய் பிறவி பைத்தியமே, அவ்வளோ பழம் வீணாயிட்ட உன்னால நாங்கள் இப்போ என்ன செய்ய?
அதுதான் உங்களுக்கு கொடுத்த தண்டனை. என்னைய நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்கலாட்டி, அதனாலதான் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு அசிங்கமான பால்கோவா செய்ய சொல்லி கொடுத்தேனே.
கீதாக்கா அந்த குள்ள சாத்தானை பிடிங்க கெட்டி வைப்போம்.
நானா ஓடிடுவேனே.
ஏக்கா என்னக்கா இப்படி பண்ணிட்டு? சை,
பேசாம யூடியூப் பார்த்து நம்மளே பண்ணியிருக்கலாம், நமக்கு தேவையில்லாத வேலை.
ஆமா இப்போ சொல்லு, முதல்ல சொல்லிருக்க வேண்டியதானே டி.
சரி, இந்த பால்கோவா என்ன செய்ய இப்போ?
இது பால்கோவாவே கிடையாது. மஞ்சள் பொடி, வத்தப்பொடி, உப்பு, உரப்பொடி எல்லாத்தையும் போட்டு கலந்து வச்சிருக்கோம். பால் பூரா கெட்டு கெட்டு ஒரு மாதிரி ஆயிருக்கும். இது எப்படி பால்கோவான்னு சொல்ல முடியும்?
எடி வீணா நஷ்டப்பட முடியாது. ஏதாவது ஒரு டப்பால கோரி கோரி ஊத்தி ஆட்டம் வீடு வீடா போய் புதுசாக ஏதாவது ஒரு டிஸ்பேர் வச்சு நம்ம கொடுத்துருவோம் டி.
சுந்தரி நீ என்ன சொல்லுத? ஒரு வீடு வீடா ஒரு டப்பால வச்சு அடைச்சி புது வித தண்ணி ஒன்று வந்திருக்கு, இதை குடிச்சா நல்ல உடம்பு பலனாகும் அப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்துருவோமா?
ஆமா, குண்டா இருக்கிறவங்க வீட்டுல போய் இந்த தண்ணியை குடிச்சா உடம்பு நல்லா ஒல்லியாகும்னு சொல்லி கொடுத்துருவோம். இன்னைக்கே குடிச்சிடணும்னு சொல்லிடுவோம். வேற ரெண்டு மூணு நாள் வச்சு கெட்டு போயிட்டுனா குடிச்சிட்டு செத்து போயிட்டாலும்னா பாய்சன் ஆயிரும், நம்ம செயலுக்கு போயிருவோம். ஒல்லியா இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து இதை குடிச்சா நல்ல உடம்பு வெயிட் போடுன்னு சொல்லிடுவோம். அப்புறம் நார்மலா இருக்கிறவங்கள பார்த்தானா உங்களுக்கு உட்கார்ந்து எந்திரிக்க முடியலையா, வீட்டு வேலை செய்ய முடியலையா, இதை குடிங்க நல்ல பலன் வரும்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு ஒரு டப்பால ஊத்தி கொடுத்துருவோம் மாட்டே.
சூப்பர் ஐடியா சுந்தரி. சரி அப்படியே செய்வோம். வாங்க டப்பா ஊற்றுவோம். இந்த இருக்கிற அடியில் இருக்கிற உப்பு உரப்பு எல்லாத்தையும் கொட்டுட்டி ஒவ்வொரு டப்பாலையும் ஊற்றிடுவோம்.
செருப்பால் அடிப்பேன், இதை நான் கஷ்டப்பட்டு வாங்கி வச்சிருக்கேன், இதை நான் தரமாட்டேன், போங்கட்டி நீங்க போய் எங்கேயாவது டப்பா பேக்கிட்டு வாங்க.
கீதாக்கா உட்காந்துக்கிட்டே இருந்தால் ஒரு வேலையும் நடக்காது. போங்க போய் எங்கேயாவது போய் டப்பா பறக்கிட்டு வாங்க, எங்கேயாவது குப்பை தொட்டியில் போய்.
நம்மளே தான் அனுப்புவோம். எப்படி ஏஞ்சல், உங்க சூப்பர் மார்க்கெட்ல ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா இருந்தா தாப்ல. ஒரு டப்பா பத்து ரூபா, பில் போடாம எடுக்கவே முடியாது. ஆரஞ்சு மண்ணியே அவ்வளோதான், எனக்கு ஒன்னே போட்டுருவான். பத்து ரூபானா எப்படியும் நம்ம ஒரு இருபது டப்பா எடுக்கணும். என்கிட்ட காசு இல்லை. எம்மா ஆல் இந்தியா பிராடு, உன்ட்ட காசு இல்லையா பட்டி.
சரி அம்மா, எங்கேயாவது போய் ஒரு டப்பாவை பறக்கிட்டு வாங்க போங்க.
சரி, கீதா ஆண்டி வந்ததுக்கு அப்புறமா நம்ம டப்பாவில் பிறக்கி வச்சு நம்ம புதுவித டிஷ்ஷை விற்பனை பண்ணிடுவோம். இதுக்கு ஒரு பேர் வைக்கணுமே.
இது பேரு டிங்கா மங்கா வாட்டர்.
வா, வெரி நைஸ், டிங்கா நங்கா வாட்டர்.
தெங்கானங்க வாட்டரை குடிங்க, சந்தோஷமா இருங்க.
இந்த பானுமதி அரமண்டல் பார்த்த வேலையால் இந்த தண்ணியை கொடுத்து நம்ம என்னென்ன ஏச்சு பாய்ச்சி வாங்க போகிறோமோ தெரில, பயமாக இருக்குட்டி.
பாத்துக்கலாம் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.
ஏட்டி நம்ம கூட சேர்ந்து சுந்தரியும் கெட்டு போயிட்ட காலோட்டி பாவம்.
என்னையே இழுக்காதீங்க, நான் அமைதியாக தான் இருந்தேன். இது எல்லாமே உங்களுடைய வேலை.
கழுத்து அப்படியே பிடிச்சி நெரிச்சு விடுவேன். ஒரு சின்னதாக தப்பு நடந்தால் அதெல்லாம் பழி ஏமாட விழுந்துரும். இதே நல்லது நடந்தால் மட்டும் எல்லாத்துக்கும் வந்துருவாளுவோ.
சரி சரி, டிங்கா நங்கா வாட்டர் ரெடி பண்ணு போ.